அவர்கள் உலகத்திலே வந்து Islam என்ற மார்க்கத்தை சொன்னார்களே, அவர்கள் சொல்லுகிற பொழுது மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக மார்க்கத்தில் நுழைந்தார்களே, எப்படி நுழைந்தார்கள்? நபிகளார் சொன்ன போதனைகளை சிந்தித்து ஆராய்ந்து, அதிலே விஞ்ஞானம் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, உலக பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் இருக்கிறது, நல்லது ஒரு வழிபாடாக இருக்கிறது என்றெல்லாம் திருமறை Quran உடைய வார்த்தைக்கு வார்த்தை ஆய்வு செய்துவிட்டு Islam த்திற்குள்ளே நுழைந்தவர்களா அன்றைக்கு Islam த்தை ஏற்றவர்கள்? அப்படிப்பட்ட ஒரு சாராரும் இருந்தார்கள். ஆனால் வந்தவர்கள் அத்தனை பேரும் நபிகள் நாயகம் சொன்ன போதனையை கேட்டுவிட்டு Islam த்திற்குள்ளே வந்த அத்தனை பேரும் இந்த சிந்தனைக்கு பிறகு வந்தார்கள் என்று உத்தரவாதமாக சொல்ல முடியாது. நபிகளாருடைய வாழ்க்கையை பார்த்து விட்டு வந்தார்கள். எவ்வளவு நேர்மை, எவ்வளவு ஒழுக்கம், எவ்வளவு சுயநலம் இல்லாத வாழ்க்கை, பிறருக்காக எப்படி இவர் வாழுகிறார், பிறர் வாழ்வே தன் வாழ்வு என்று நினைக்கிறார் என்று நபிகளாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, நல்ல குணங்களை, பண்பு நலன்களை நேருக்கு நேராக கண்ணுக்கு கண்ணாக பார்த்த மக்கள் இவரல்லவோ மனிதர், இவரல்லவோ தூதர், இவர் சொல்லுவதை நம்புவோம் என்று Islam த்திற்குள்ளே வந்தார்கள். அதனால் தான் நீங்கள் வரலாற்றை ஆய்வு செய்து பார்த்தால் நபிகளாருடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கை, இறை தூதராக அவர்கள் வாழ்ந்தது வெறும் இருபத்தி மூன்று ஆண்டு காலம். இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் Islam த்திற்குள்ளே நுழைந்தவர்களுடைய சதவிகிதத்தையும் அன்றைக்கு இருந்த மக்கள் தொகையோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இருபத்தி மூன்று ஆண்டுகளில் எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் Islam த்திற்குள்ளே நுழைந்தார்கள், அந்த சதவிகிதத்தையும் அந்த இருபத்தி மூன்று ஆண்டுக்கு பிறகு நபிகளார் மரணித்ததிலிருந்து இந்த பதினான்கு நூற்றாண்டு கால இடைவெளியில் எத்தனை லட்சம் பேர் Islam த்திற்குள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்ற கணக்கையும் ஒப்பிட்டு பார்த்தால், சதவீத அடிப்படையில் பார்த்தால், நபிகளாருடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையில் வந்தவர்களோடு இந்த பதினான்கு நூற்றாண்டு கால வருகையை ஒப்பிடவே முடியாது. அப்படி மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசம். அந்த அளவிற்கு நபிகளார் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். மனிதனுடைய உள்ளங்களை நபிகளார் வெற்றி கொண்டார்கள். மனித மனங்களை நபிகள் நாயகம் வென்றெடுத்தார்கள். எப்படி வென்றெடுத்தார்கள்? அவர்களுடைய வாழ்க்கையின் வழியாக வென்றெடுத்தார்கள். அவர்களுடைய முதல் பிரச்சாரம் எப்படி துவங்குகிறது தெரியுமா? முதன் முதலாக இறைவன் சொல்லுகிறான், வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே உம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீர் எச்சரிக்கை செய்வீராக. அது வரைக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கு உலகத்துக்கு போய் சொல்லு அப்படிங்கிற கட்டளை வரல. முதற் செய்தி வருகிறது, வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய். இறை கட்டளை வந்துவிட்டது. நபிகள் நாயகம் தன்னுடைய உறவினர்களை எல்லாம் அழைக்கிறார்கள். சஃபா என்ற மலையின் மீது நின்று கொண்டு மொத்த உறவுகளும் கூடி நிற்கிறது.
Hadhees நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகளாருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத முதியவர்கள், பலகீனர்கள், நோயாளிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? முகம்மது அழைக்கிறார், என்னவென்று தெரியவில்லை, எனவே என்னுடைய சார்பாக நீ போய் அவர் சொல்லுகிற செய்தியை கேட்டுவிட்டு வா என்று தனக்கு பகரமாக ஆளை அனுப்பி வைக்கிறார்கள். மொத்த உறவுகளும் கூடியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் சஃபா மலை குன்றின் மீது இருக்கிறார்கள். கீழே இருக்கிற மக்களை பார்த்து பேசுகிறார்கள். மக்களே, உறவினர்களே, சொந்தங்களே, இந்த மலைக்கு பின்னால் உங்களை அழிப்பதற்கு ஒரு குதிரை படை வருகிறது என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? நபிகளாருடைய உலகத்திற்கு அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய பிரச்சாரத்துடைய துவக்கம் முதற் செய்தி. நான் இப்படி சொன்னா நம்புவியா மாட்டியா? அல்லது செக் பண்ணுவியா? முகமது சொல்றாரே, சரியா இருக்குமா தப்பா இருக்குமா? ஒரு பத்து பேர் மேலே ஏறி வந்து மலையிலிருந்து எட்டி பார்த்து, அது ஒரு பத்து பேரை குதிரையை அனுப்பி விட்டு ஆள் யாரு வர்றாங்களா செக் பண்ணிட்டு அதன் பிறகு நம்புவீர்களா? நான் சொன்ன உடனே மறுபேச்சு இல்லாமல் நம்புவீர்களா? கூடியிருக்கிற அத்தனை பேரும் ஒருவர் விடாமல் அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள், முகம்மது அவர்களே, நீங்கள் சொன்னவுடனே நாங்கள் நம்புவோம், சந்தேகம் இல்லாமல் நாங்கள் நம்புவோம். ஏன் தெரியுமா? மா ஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுக்கா, உங்கள் வாயிலிருந்து உண்மையை தவிர வேறு எதையும் நாங்கள் கேட்டதில்லையே. அன்றைக்கு தான் தன்னுடைய தூதுத்துவத்தை உலகத்திற்கு சொல்லுகிறார்கள். உலகம் அவர்களுக்கு சான்று சொல்கிறது, இந்த நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையில் ஒரு முறை கூட உங்கள் வாயிலிருந்து பொய்யான செய்தியை கேள்விப்பட்டது இல்லையே. எங்களுக்கு எப்படி சந்தேகம் வரும்? நாங்கள் எப்படி இதை பரிசீலனை செய்வோம்? இதற்கு முன்னர் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நெருடல் ஏற்பட்டிருந்தால் நாங்கள் பரிசீலிப்போம். எப்படிப்பட்ட நேர்மையினுடைய உச்சகட்டம்! ஒருவரை காட்டுங்கள். நான் கேட்கிற ஒரே ஒரு செய்தி, இவர்களை தானே நம்முடைய தூதர் என்று நாம் நெஞ்சிலே வைத்து கொண்டாடுகிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதா? கூடியிருக்கிற ஒவ்வொருவரும் தன்னுடைய நெஞ்சில் கை வைத்து சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாள் பொய்யில்லாமல் கழிகிற நாள் உண்டா? இன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை நான் எந்த பொய்யும் பேசவில்லை என்று கூட பல நாள் சொல்ல முடியாது. ஒரு நாளில் சொல்ல முடியாது, ஒரு வாரத்தில் சொல்ல முடியாது, ஒரு மாதத்திற்கு சொல்ல முடியாது, ஒரு வருடத்திற்கு சொல்ல முடியாது. ஆனால் நபிகளார் அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த நேர்மையை கட்டி காப்பாற்றி இருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட மாமனிதர்!
அவர்கள் தான் நம்முடைய தூதர் என்கிறோம், அவர்கள் தான் நம்முடைய வழிகாட்டி என்கிறோம், அவர்கள் தான் நம்முடைய முன்மாதிரி என்கிறோம். இதை கடைபிடித்தால், இதை பார்த்துவிட்டு Islam த்தை நோக்கி மக்கள் வருவார்களா மாட்டார்களா? அன்றைக்கு நபிகளாரை பார்த்து வந்தவர்கள் இப்படித்தான் வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மை பார்க்கிறவர்கள் ஓடுகிறார்கள். கவலையாக இருக்கிறது. Islam த்தை ஏற்கலாம் என்று நினைக்கிறவனுக்கு முஸ்லிம்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்துவிட்டு வேண்டாம் வேண்டாம், இந்த சமூக வாழ்க்கை நமக்கு தேவையில்லை, இவர்களோடு சேர்ந்தால் நமக்கு நல்லதோர் வாழ்க்கை அமையாது, எனவே இவர்களும் வேண்டாம், இவர்களின் மார்க்கமும் வேண்டாம் என்கிறார்கள்.